என்ன அபி, ஏதோ யோசிச்சுட்டே வர மாதிரி இருக்கு. வேற என்ன, அகிலனை பத்தி தான் யோசிச்சுட்டு வரேன். இன்னமும் அவன் சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்கான்ல, எப்பதான் அவன் மெச்சூர்ட் ஆக போறான்னு எனக்கு தெரியல. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவன் மெச்சூர்ட் இல்லாமலாம் இல்ல, உன்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி விளையாட்டுத்தனமா இருக்கான். இல்ல சிவா, எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் தெரியல. இல்லன்னா இவ்வளவு பெரிய டெண்டரை விட்டுட்டு தூங்கிட்டு இருப்பானா? நான் சொல்றேன்ல அபி, எல்லாம் நீ இருக்கிறங்கிற தைரியம் தான். இல்லன்னா அவன் இப்படி எல்லாம் இருக்க மாட்டான். நீ வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரையும் அவன் பொறுப்பா தான் இருந்தான். உனக்கே தெரியும்ல, இங்க இருக்க எல்லா பிசினஸையும் அவன் பாத்துக்கிட்டான். அப்படி இருக்கிறவனுக்கு இது என்ன சின்ன விஷயமாவா தெரியும்? அதெல்லாம் நீ இருக்கிறங்கிற தைரியம் தான். அது மட்டும் இல்லாம அவனோட ஃப்ரெண்டோட பிசினஸ்லயும் பார்ட்னரா இருக்கான். அது எப்படி அவனால முடியும்? அதான் சிவா எனக்கும் ஒண்ணும் புரியல. அவன் ஃப்ரெண்டோட பிசினஸ்ல பார்ட்னரா இருக்கான், நம்ம பிசினஸ்ல பாதி அவன் தான் எடுத்து நடத்துறான். இருந்தும் ஒரு சில விஷயத்துல ரொம்ப கவனக்குறைவா இருக்கானே, இது எனக்கு சரியா படல. ஒருவேளை நான் நம்ம வீட்டுக்கு வந்ததுதான் தப்பா போயிடுச்சோ? டேய் நீ வேற லூஸ் தனமா எதுவும் வளராத. நீ வந்ததுனாலதான் அத்தை மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க சந்தோஷத்துல மண்ணாளி போட்டுறாத திருப்பி ஊருக்கு போயிட்டு, சரியா? அங்கேயே நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நான் சீக்கிரமே ஊருக்கு போறதுதான் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஊருக்குன்னா எங்க? சின்ன மாமா வீட்டுக்கா? இல்லடா, இனிமே நான் அங்க போறதா இல்ல. கமலிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இனி அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான். அவங்க ரெண்டு பேரையும் நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நான் அங்க போனேன்னு வச்சுக்குவேன், மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு திடீர்னு ஆகாஷ் ஞாபகம் வந்துடும். அதனால நான் அங்க போறதா இல்ல. நான் துபாய் போலான்னு இருக்கேன். அபி, நீ ரொம்பவே அவசரப்படுற. அவன் உன்னை விட சின்ன பையன் தான், சரியா? பிசினஸ் எல்லாம் கவனிக்கிறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குள்ளே நீ ஏன் ஒரு முடிவு எடுக்காத. எதா இருந்தாலும் யோசிச்சு நிதானமா முடிவு பண்ணு. அட போடா.
என்ன மணி, என் வண்டிய வந்து நீ தான் இடிச்ச. நீ இடிச்சது இல்லாம வந்து நின்னுக்கிட்டு காட்டு கத்தா கத்திக்கிட்டு இருக்க.
ஹலோ ஹலோ, வண்டி ஓட்ட தெரிஞ்சா நீங்க வண்டி ஓட்டணும். ஓட்ட தெரியாம பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கிறேன்னு பேர்ல என் வண்டியை வந்து நீங்க இடிச்சிட்டு என்ன குறை சொல்லிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் யார் லைசன்ஸ் கொடுத்தது வண்டி ஓட்டுறதுக்கு?
ஏய், நீ வந்து என் வண்டியை இடிச்சதும் இல்லாம எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு வேற சொல்றியா?
உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியலன்னா வண்டி ஓட்ட தெரியலன்னு தான் சொல்லுவேன். வேற எப்படி சொல்ல சொல்றீங்க?
நீ ரொம்ப வாய் பேசுற. நான் யாருன்னு தெரியுமா?
யார் நீங்க? இந்த ஒரு கலெக்டரா? அப்படியே கலெக்டரா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். பயப்படுற ஆளும் நான் கிடையாது. ஏன்னா என் மேல தப்பு இல்லையே. தப்பு பண்ணது நீங்க. வண்டி ஓட்ட தெரியாம ஓட்டிட்டு வந்து என் வண்டியில இடிச்சது இல்லாம என்னைய திமிரா வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப மட்டும் நீங்க சாரி கேட்கல, நான் யாருன்னு உங்களுக்கு காட்ட வேண்டியது இருக்கும்.
டேய் அபி. ம் என்ன அது பாப்பா தானே? எதுடா? அதோ அங்க பாருடா.
ஏய், நீ ரொம்ப பேசுற. என்னை பத்தி இன்னும் உனக்கு முழுசா தெரியல.
என்னது, எப்பவும் சாரில தானே மேடம் சுத்துவாங்க, இன்னைக்கு அதிசயமா சுடிதார்ல இருக்கா? பாப்பா சுடிதார்ல ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி தெரியல. ஆமா, இப்ப அது ரொம்ப முக்கியம். அவ யாரோடய சண்டை போட்டுட்டு இருக்கா. என்ன, உன் தங்கச்சி எப்பவும் ஆம்பளை கூட தானே சண்டை போடுவா, இன்னைக்கு என்ன உலகமாக அதிசயமா இருக்கு, ஒரு பொண்ணு கூட சண்டை போட்டுட்டு இருக்கா? ஏய், எனக்கு எப்படிடா தெரியும்? நீங்க தான் அவங்களோட செல்ல அண்ணனாச்சே, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேணாமா? ஓ அப்படியா? என் தங்கச்சி சண்டை போட்டாலும் நியாயம் அவ பக்கம் தான் இருக்கும். கண்டிப்பா பாரு, அவ நியாயத்துக்காக தான் சண்டை போட்டுட்டு இருப்பா. இங்க யார் பக்கம் நியாயம் இருந்தாலும் இதை பாக்குறவங்க கண்ணுக்கு உன் தங்கச்சி தான் சரியான பஜாரி மாதிரி தெரிவா.
ஒரு சில நேரம் உண்மையெல்லாம் கசக்கதான் செய்யும் சிவா. ம், நீ சொல்றதெல்லாம் புரியுது. ஆனா நீ எப்ப அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்பட ஆரம்பிச்ச அபி? நீ தான் யார் என்ன நினைச்சாலும் கவலைப்பட மாட்டியே. உனக்கு பிடிச்சது தானே செய்வ. என்ன திடீர்னு பாக்குறவங்க எல்லாம் பேசுற? யாரும் அப்படிதான். யாரு என்ன சொன்னாலும் அவளை அவ மாத்திக்க மாட்டா. சோ நீ என் தங்கச்சி பத்தி கவலைப்படாத. போதும் போதும் உன் தங்கச்சி புராணம். இப்ப நீ காரை ஸ்டார்ட் பண்றியா என்ன? அது உன் தங்கச்சி, அதாவது அந்த புயல்கிட்ட போய் பேசணும் அப்படிதானே? ஆமா ஆகி, ஒரு ரெண்டு வார்த்தை போய் பேசிட்டு வந்துடுறேன்டா. சரி போ, போய் தொலை. சரிடா, ரொம்ப தேங்க்ஸ்டா அபி. சரிடா போ, போயிட்டு சீக்கிரம் வந்து சேரு. நான் சொன்ன மாதிரி உண்மையுமே சாரியை விட சுடிதார்ல சின்ன பொண்ணு மாதிரி தான் தெரியுறா.
ஏங்க தப்பு பண்ணதெல்லாம் நீங்க என்னைய வந்து திட்டிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா சாரி கேட்க முடியுமா முடியாதா?
சாரு
அண்ணா
என்னடா பாப்பா இப்படி ரோட்ல நின்னு சண்டை போட்டுட்டு இருக்க?
அண்ணா நான் எதுவும் பண்ணலனா இந்த பொண்ணு தான் என் ஸ்கூட்டியை வந்து இடிச்சிட்டா. இடிச்சது இல்லாம என் மேலதான் தப்புன்னு சொல்றா. அதான் சண்டையே.
ஐயோ, அதுக்குன்னு ரோட்ல வந்து சண்டை போட்டுட்டு இருப்பியா? அம்மா, நீ இடிச்சியா இல்ல என் தங்கச்சி இடிச்சாலான்னு தெரியாது. ஆனா நீங்க ரெண்டு பேருமே பொண்ணு, இது மாதிரி நடு ரோட்ல நின்னு சண்டை போடுறது நல்லா இல்ல. நாலு பேர் பாக்குறாங்களா இல்லையா? முதல்ல நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
உங்க தங்கச்சியா? கொஞ்சம் பார்த்து பேச சொல்லுங்க. யாரா இருந்தாலும் இப்படிதான் பேசுவாளா?
ஐயோ, அவ ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. அவளுக்கு பதிலா நான் மன்னிப்பு கேட்கிறேன். நீங்க கிளம்புங்க.
கண்டிச்சு வைங்க.
அண்ணா நீ எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட இப்ப சாரி கேட்ட? தப்பு பண்ணதெல்லாம் அந்த பொண்ணு தான். நம்ம ஏன் அந்த பொண்ணுகிட்ட சாரி கேட்கணும்?
இருக்கட்டும் சாரு, இப்ப அந்த பொண்ணு தப்பு பண்ணாலும் நீ தப்பு பண்ணாங்கிறது முக்கியம் கிடையாது. ரோட்ல வச்சு சண்டை போட்டு இருக்கல, இது நல்லாவா இருக்கு? நாளைக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சா அது நல்லாவா இருக்கும்? நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு.
இப்ப மட்டும் நீ என்னை விட்டேன்னு வச்சுக்குவேன், அந்த பொண்ணை ஒரு வழி பண்ணிடுவேன். ஆனா நீ சொல்றது கரெக்டான பாயிண்ட். அப்பாவுக்கு தெரிஞ்சா ஏதாவது பிரச்சனை ஆயிடும். அதுக்காக தான் நான் இப்ப வீட்டுக்கு கிளம்பலான் இருக்கேன். ஆமா நீ மட்டும்தான் வந்தியாண்ணா?
என்ன கேட்ட?
ஓ உளறிட்டேனா? இல்ல அது அது வந்து
நான் மட்டும்தான் வந்தேன்.
ஓ நீங்க மட்டும் தான் வந்தீங்களா?
அபி வந்தானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்ப சாரு நம்ம கிட்ட நீ மட்டும்தான் வந்தியான்னு கேட்டிருக்கா. பாப்பா,
ஆ என்னண்ணா?
கூட்டி எப்படா வந்துச்சு?
காலையிலேயே அந்த மெக்கானிக் அண்ணன் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாருண்ணா.
அப்படியா? இனிமே வந்து எங்க போனாலும் பார்த்து பத்திரமா போடா என் தங்கம், சரியா?
ஆ சரிண்ணா.
ஆ சரிடா, நீ வீட்டுக்கு கிளம்பு.
யாரோ கார்ல இருக்க மாதிரி இருக்கே. அண்ணா கார்ல யாரு? அகியா?
இல்லம்மா, உன் குழந்தை இல்ல,
அப்புறம் கார்ல இருக்கிறது
அபினவ் தான் இருக்கான்.
வரலன்னு சொன்னீங்க?
நீ அவனையா கேட்ட?
இல்லைண்ணே அவரை கேட்கல. அது ஐயோ என் வாய் சும்மாவே இருக்காது போல இருக்கே. நானே வாயை கொடுத்து எல்லாத்துலயும் மாட்டிக்கிறேன்.
நீ பொதுவா தனியாவா வந்தேன்னான்னு கேட்ட, அதனாலதான் ஆமான்னு சொன்னேன். நீ ஒன்னும் அபியோட வந்தியான்னு கேட்கலையே.
ஓ ஆமா இல்ல, சரி சரி.
வீட்டை ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்னு சொன்னா இன்னும் என்ன பண்றான்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் என்னால இங்க உட்காந்துருக்க முடியாது. அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டே ஆகணும். பாப்பா வந்தா வந்துட்டான் பாரு வில்லன்.
டேய் சிவா, ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க? பேசிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? வா கிளம்பலாம். ஏய், என்னடா பேசுற? நேத்து அவளை காப்பாத்துனது நீ, என்னமோ அவ வேற யாரோங்கிற மாதிரி பேசுற. நேத்து அவங்க எனக்கு உதவி பண்ணாங்க, நான் திரும்ப பண்ணேன், அவ்வளவுதான், முடிஞ்சுது. எப்ப பார்த்தாலும் யார்ட்டையாவது சண்டை இழுத்துட்டு அவங்கள அவங்களே அசிங்கப்படுத்திக்கிறாங்க. ஐயோ சரி சரி போதும் போ, நான் வர்றேன்.
என்னானதோ ஏதானதோ இல்லாமல் போச்சே தூக்கமும். கண்ணே உன்னை காணாமல் நான் இல்லை. ஓ என் மீதிலே உன் வாசனை எப்போதும் வீச பார்க்கிறேன். அன்பே உன்னை சேராமல் வாழ்வில்லை. ஓ நீ என்னை காண்பதே வானவில் போன்றது. தூரத்தில் உன்னை கண்டால் தூரல் நெஞ்சில் சிந்துதே.
என்ன பார்வடாது சாரு, வர வர நீ சுத்தமா சரியில்லடி. போய் போய் அந்த சிடுமஞ்ச ரசிக்கிற. கருப்பா இருக்கான், அந்த கண்ணு மட்டும்தான் அழகா இருக்கும். அதையும் அடிக்கடி கண்ணாடி போட்டு மறைச்சிருவான். அதுலயும் பத்தாதுன்னு உருனே இருக்கான், அவனை போய் ரசிக்கிற. சரிண்ணா நான் கிளம்புறேன்.
சரிடா பாப்பா, பார்த்து பத்திரமா போ. கதிர் வந்துட்டானா?
இல்லண்ணா இன்னும் அக்கா பையனுக்கு சரியாகலையா, அதனால இருந்து ரெண்டு நாள் பார்த்து விட்டுட்டு வரேன்னு சொன்னான். இன்னும் வரல, வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
சரி சரி, அவன் வர்ற வரைக்கும் பார்த்து பத்திரமா வீட்லயே இரு. அப்படியே எங்கேயாவது போகணும்னாலும் யாரையாவது கூட்டிட்டு போ, சரியா?
சரிண்ணா நான் போயிட்டு வரவா?
ஆ சரிடா, போயிட்டு வா. ஏன் இவனை பார்த்தா மட்டும் நமக்கு மனசு ஒரு மாதிரி ஆகுது? என்னன்னாலும் சரி, இவனை நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். டேய் வர்றியா இல்ல நான் போகட்டா? வந்துட்டேன்டா, காரை ஸ்டார்ட் பண்ணு.
நம்ம இன்ஃபார்ம் பண்ணி இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் யாரையும் வர காணுமே.
விமல்.
அங்கிள்.
விமல் நீயா? நீ எப்படிங்க?
நம்ம ஊர் திருவிழாவுக்கு அக்கா பசங்க எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா அக்கா வரல. அதனால அக்கா கூட்டிட்டு வரலான்னு அக்கா ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருந்தேன். நம்ம ஊரை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவருக்கு ரொம்பவே அடிபட்டுருச்சு. அவரை கொண்டாந்து அட்மிட் பண்ணிட்டு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அங்கிள்.
நீ கொண்டாந்து அட்மிட் பண்ணது வேற யாரும் இல்ல, என்னோட மாப்பிள்ள தான். திருவிழாவுக்கு வந்துட்டு திரும்பி ஊருக்கு போயிட்டு இருக்கிற இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இப்ப எப்படி இருக்காரு? டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல அங்கிள், உள்ள டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எந்த ஒரு தகவலும் இல்ல.
என்னங்க எனக்கு ரொம்பவே பயமா இருக்குங்க.
அதெல்லாம் மாப்பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது பாரதி. நீ எப்படி பயந்தனா அப்புறம் கமலுக்கு யாரு ஆறுதல் சொல்றது? அதெல்லாம் பயப்படாத, மாப்பிள்ளைக்கு எதுவும் ஆகாது. அதெல்லாம் நல்லபடியா திரும்பி வந்துருவாரு.
கடவுளே, உன்னை கும்பிட வந்துட்டேன். என் மாப்பிள்ளைக்கு எப்படி ஆகணும்? என் மாப்பிள்ளைக்கு எதுவும் ஆகாம நீ தான் பாத்துக்கணும்.
அழாத கமலி, இப்ப எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? அதான் உள்ள ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குல்ல. இந்த நேரத்துல தான் நீ தைரியமா இருக்கணும், சரியா?
எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு விமல். நான் கொஞ்சம் கூட இப்படி நடக்க முடியாதுன்னு பார்க்கல.
எல்லாமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்காது கமலி. எல்லாமே யதார்த்தமா தான் நடக்கும். ஏதோ தெரியாம நடந்துருச்சு. ஒன்னும் ஆகாது உன் ஹஸ்பண்டுக்கு, நீ கவலைப்படாத.
ம் சரி விமல்.
இவங்கள தான் அவரோட ரிலேட்டிவ்ஸா?
ஆமா சிஸ்டர், இப்பதான் வந்தாங்க.
அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் நார்மலாக தான் இருக்காரு. அவர் கரெக்டான நேரத்தில் கொண்டாந்து அட்மிட் பண்ணதுனால அவர் நாங்கள் காப்பாற்றிட்டோம். அவருக்கு பிளட் மட்டும் தேவைப்படுது. ஓ பாசிட்டிவ் பிளட் அங்கே யாருக்காவது இருக்கா? என்னோட பிளட் குரூப் ஓ பாசிட்டிவ் தான் சிஸ்டர். ஓ அப்படியா? அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அவருக்கு என்ன வேணும்? நான் அவரோட ஒய்ஃப் தான் சிஸ்டர். ஓகே வாங்க.
ஏய் கமலி, அதான் அவர் நல்லா இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் ஏன் இருந்தும் அழுதுட்டே இருக்க? அழுகிறத நிறுத்துறியா?
இல்லை விமல், என்னதான் இருந்தாலும் நான் அவரை பார்க்குற வரையும் எனக்கு மனசு நிம்மதியாகவே இருக்காது.
அதெல்லாம் நல்லாதான் இருப்பாங்க. நீ போ, போய் முதல்ல பிளட் கொடுத்துட்டு வா போ.
ம் சரி விமல். காவியா அண்ணி, நான் போய் உங்கள் அண்ணனுக்கு பிளட் கொடுத்துட்டு வந்துடுறேன். நான் இன்னும் அகி அண்ணனுக்கு கால் பண்ணி எதுவுமே சொல்லலை. அண்ணனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு.
நீ நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
என்ன ரவி இவ்வளவு நேரம் ஆகுது, என்ன பண்ணிட்டு இருக்க இன்னும் நீ? இப்பதான் எனக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சா?
என்ன மாமாவுக்கு கால் பண்ணா பிஸின்னு வருது? எப்பவுமே இந்த டைம்ல ஆஃபீஸ்ல தானே இருப்பாரு.
அகி அகி கொஞ்ச நேரம் அமைதியாரு. நான் சொல்றதை கொஞ்சம் பதட்டப்படாம கேளு.
ஏய், என்னாச்சுடா? நீ சொல்றத பார்த்தா தான் பயமாவே இருக்கு. என்னன்னு கொஞ்சம் சொல்றியா?
அது ஒண்ணும் இல்லடா, அது வந்து அம்மாவுக்கு.
அம்மாவுக்கு? யாரம்மா? உங்க அம்மாவுக்கா? என்னாச்சு?
இல்ல இல்ல எங்க அம்மாவுக்குலாம் ஒண்ணும் இல்லை. எங்க அம்மா நல்லா தான் இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
என்னடா அம்மாவுக்குன்னு சொல்ற? யார் அம்மாவுக்கு என்னாச்சு?
உங்க அம்மாவுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஆகி.
ஏய் என்னடா சொல்ற? யார் அம்மாவுக்கு? தெளிவா சொல்லு.
உங்க அம்மாவுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஆகி.
அது எங்க அம்மாவுக்கா? எங்க அம்மாவுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆனிச்சு? அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
அப்பா இப்பதான் எனக்கு கால் பண்ணாரு அகி. உனக்கு கால் பண்ணா நீ ரொம்பவே பயந்துருவ அப்படின்னு எனக்கு கால் பண்ணி உன்னை அழைச்சிட்டு வர சொன்னாரு. நான் சைட்ல இருந்து வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அதனாலதான் உனக்கு இப்பவே கால் பண்ணேன். நீ கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வாடா.
டேய், எங்க அம்மா நல்லா தான்டா இருக்காங்க. எங்க அம்மாவுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க அம்மாவுக்கெல்லாம் ஆக்சிடென்ட்லாம் ஆகல. எங்க அம்மா இன்னைக்கு காலையில கூட என்னை கூட்டிட்டு கோயிலுக்கெல்லாம் போனாங்க. நான் அம்மாவை கொண்டு கோயில விட்டுட்டு தான்டா வந்தேன். அம்மாவுக்கெல்லாம் ஒண்ணும் ஆயிருக்காது.
டேய் அகி, சொன்னா புரிஞ்சுக்கடா. உண்மையுமே அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஜேஎஸ் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்களாம். சீக்கிரம் கிளம்பி வா.
டேய் என்னடா சொல்ற? எங்க அம்மாவுக்கா? எங்க அம்மாவுக்கு அதெல்லாம் ஒண்ணும் ஆயிருக்காதுடா.
நானும் அதுதான் சொல்றேன் அகி, அம்மாவுக்கு எதுவும் ஆயிருக்காது. நீ கிளம்பி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வா.
சொன்னா நம்ப மாட்டேன். எங்க அம்மாவுக்கெல்லாம் எதுவும் ஆயிருக்காது. இருந்தாலும் நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி வரேன்.
அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லியாச்சு. அகி மாமாவுக்கும் இன்னொரு தடவை கால் பண்ணி பார்க்கலாம். அப்பாடா, இப்பயாவது ரிங் போதே, மறுபடியும் பிஸின்னு வருமோன்னு நினைச்சேன்.
ஹலோ,
ஆ என்னாச்சு மாமா? ஏன் உங்க குரல் ஒரு மாதிரி இருக்கு?
அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாண்டி.
என்னது, அத்தைக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சா? எப்போ எப்படி?
எனக்கு தெரியலடி எப்ப நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு. காலையில அம்மாவை நான் தான் கோயில்ல கொண்டு விட்டுட்டு வந்தேன். அம்மா நல்லாதான் இருந்தாங்க. இப்பதான் அண்ணனோட பிஏ ரவி கால் பண்ணி சொல்றான், அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு. என்னால நம்பவும் முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
மாமா பயப்படாதீங்க மாமா. நீங்களே இப்படி பயந்தா எப்படி? அதெல்லாம் அத்தைக்கு ஒன்றும் ஆகாது. அதான் பெரிய மாமா இருக்காங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்க பயப்படாதீங்க.
இல்லடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அம்மாவுக்கு ஏதாவதுன்னா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. எனக்கு பயமா இருக்குடி.
மாமா மாமா இப்போ எதுக்கு இப்படி பதறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அத்தைக்கு ஒன்றும் இருக்காது. பயப்படாம நீங்க ஹாஸ்பிட்டல் போங்க. அதான் பெரிய மாமாவும் மாமாவும் அங்கே இருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்த்துப்பாங்க.
ம் சரிடி, நான் போறேன்.
மாமா ஒரு நிமிஷம்.
என்னடி?
அண்ணனுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மாமா.
என்னடி சொல்ற? எப்போ?
நீங்கள் ஆஃபீஸில் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லி கால் பண்ணீங்கல்ல, அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும், நான் இங்கே இருந்தால் சரியாக வராது, நான் ஆஃபீஸ் போயிட்டு அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி வந்தாங்க. ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மாமா. காரு மரத்தில் மோதிருச்சு மாமா.
ஐயோ கடவுளே, நான் தான் அவனை வர வேணாம்னு சொன்னேன்ல. எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல. நான் அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டேன். அவனை யாரு வர சொன்னது? ஐயோ இப்ப நாங்க வரவும் முடியாது. நான் அம்மாவை பார்க்க போவேனா அவனை பார்க்க வருவேனா?
மாமா மாமா அதெல்லாம் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்ணன் நல்லா தான் இருக்காரு. அண்ணியோட அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க அண்ணனை கொண்டாந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. அண்ணன் இப்போ நல்லாவே இருக்காங்க. இங்கெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம். நீங்கள் போய் முதல்ல அத்தையை பாருங்க. அத்தைக்கு என்னாச்சுன்னு தெரியலல்ல, முதல்ல போய் அத்தையை பாருங்க.
நான் அங்க இல்லாம.
இல்லை மாமா, நீங்கள் இங்கெல்லாம் வர வேண்டாம். நீங்கள் முதல்ல அத்தையை போய் பாருங்க. அங்கே அத்தை என்ன நிலைமையில இருக்காங்கன்னே தெரியல. போங்க, நீங்கள் போய் அங்கே பாருங்க. இங்கே நான், அண்ணி, அண்ணி வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். நாங்கள் பார்த்துக்குறோம் அண்ணனை.
ஆ சரிடி, நான் போய் முதல்ல அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாக்குறேன். சூர்யா பத்திரமா பாத்துக்கோங்க. கமல்கிட்ட இதை பத்தி எதுவும் சொல்லாத, அப்புறம் அவளும் இங்க வரேன்னு சொல்லுவா.
சரி மாமா, அண்ணிக்கிட்ட நான் எப்படி சொல்லணுமோ அந்த விதத்தில் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் முதல்ல ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க. அத்தையை பார்த்துட்டு அத்தை எப்படி இருக்காங்கன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க.
சரிடி.
கடவுளே, எங்களை ஏன் இப்படி மாற்றி மாற்றி ரொம்பவே கஷ்டப்படுத்துற? இப்போதான் எங்கள் அண்ணனுக்கு சரியாச்சு, அதுக்குள்ளே எங்கள் அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு. எங்கள் அத்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளே.
பேஷண்ட் கண்ணு முழிச்சிட்டாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாம அமைதியா வந்து பார்த்துட்டு போங்க.
உசுரே உசுரே அட நீதானடா, கனவா நனவா இங்க நின்னாயடா, காயோ ஆறாதா நெஞ்சோ சேராதா, காணோ நிழலெப்போ நெசமாகாதா.
மாப்பிள இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா? மாமா. இல்ல மாப்பிள, வேணாம் வேணாம், நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, படுத்துக்குங்க படுத்துக்குங்க. மாமா எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். மாப்பிள கட்டுப்பிடிக்கிற வரைக்கும் நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. எனக்கு ஒண்ணும் இல்லடியா, அழாத.
அண்ணே ஓகே தானே?
எனக்கு ஒண்ணும் இல்ல காவியா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அதெல்லாம் பயப்படலண்ணா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு எனக்கு தெரியும். அண்ணி தான் ரொம்பவே பயந்துட்டாங்க.
தெரியும், உங்க அண்ணி தான் ரொம்பவே பயப்படுவாங்க. மாப்பிள்ளைய நாங்க இப்ப உயிரோட பாக்குறோம்னா அதுக்கு முழு காரணம் நீ தான் விமல். உனக்கு நான் எப்படி கைமாறு செய்ய போறேனே தெரியல.
அங்கிள் ஏன் இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? என் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு நான் உதவி செஞ்சா நன்றி எல்லாம் எதிர்பார்ப்பேனா?
இல்லப்பா, நீ வேணா பெருந்தன்மையா அப்படி சொல்லலாம், ஆனா நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கே தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள், விடுங்க. அங்கிள் கமலி அவர் பக்கத்துல இருக்கட்டும், நம்ம எல்லாரும் வெளில போலாம், அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஆ சரி விமல், போலாம்.
மாப்பிள்ள ஏதாவதுனா கூப்பிடுங்க, நாங்கள் எல்லாரும் வெளில இருக்கோம்.
ஆ சரிங்க அத்தை.
கமலி பார்த்துக்கம்மா.
சரிம்மா.
மாப்பிள இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா? மாமா. இல்ல மாப்பிள, வேணாம் வேணாம், நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, படுத்துக்குங்க படுத்துக்குங்க. மாமா எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். மாப்பிள கட்டுப்பிடிக்கிற வரைக்கும் நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. எனக்கு ஒண்ணும் இல்லடியா, அழாத.
அண்ணே ஓகே தானே?
எனக்கு ஒண்ணும் இல்ல காவியா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அதெல்லாம் பயப்படலண்ணா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு எனக்கு தெரியும். அண்ணி தான் ரொம்பவே பயந்துட்டாங்க.
தெரியும், உங்க அண்ணி தான் ரொம்பவே பயப்படுவாங்க. மாப்பிள்ளைய நாங்க இப்ப உயிரோட பாக்குறோம்னா அதுக்கு முழு காரணம் நீ தான் விமல். உனக்கு நான் எப்படி கைமாறு செய்ய போறேனே தெரியல.
அங்கிள் ஏன் இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? என் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு நான் உதவி செஞ்சா நன்றி எல்லாம் எதிர்பார்ப்பேனா?
இல்லப்பா, நீ வேணா பெருந்தன்மையா அப்படி சொல்லலாம், ஆனா நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கே தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள், விடுங்க. அங்கிள் கமலி அவர் பக்கத்துல இருக்கட்டும், நம்ம எல்லாரும் வெளில போலாம், அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஆ சரி விமல், போலாம்.
மாப்பிள்ள ஏதாவதுனா கூப்பிடுங்க, நாங்கள் எல்லாரும் வெளில இருக்கோம்.
ஆ சரிங்க அத்தை.
கமலி பார்த்துக்கம்மா.
சரிம்மா.
வாழா வாழ்வே அடி நீதானம்மா, ஆகாவரம் போல வந்தாயம்மா, பாவம் தீராதா சாபம் வீழாதா மூச்சு காத்தும் பேர் சொல்லாதா.
ஏய், இப்ப எதுக்குடி அழுதுட்டே இருக்க? எனக்கு தான் எதுவும் ஆகலல்ல, நான் நல்லா தானே இருக்கேன்.
இதெல்லாம் என்னால தானே என்னால தானே உங்களுக்கு இந்த ஒரு நிலைமை.
ஏய், என்னடி லூஸ் மாதிரி பேசுற?
எனக்காக தானே நீங்க ஊருக்கு வந்தீங்க. இல்லைன்னா நீங்க அங்கேயே இருந்திருப்பீங்க. இப்படி ஒரு ஆக்சிடென்டே நடந்திருக்காது.
ஏய் என் பொண்டாட்டி, முதல்ல கண்ணை தொடடி. சும்மா அழுதுட்டே இருக்க. இப்ப மட்டும் நீ கண்ணை தொடக்கல அப்புறம் நான் உன்னோட பேசவே மாட்டேன் பாத்துக்கோ.
இல்ல இல்ல நான் அழுகல.
அதான் கண்ணீர் தண்ணி வருது, அப்புறம் என்ன அழுகல?
இல்ல நான் அழுகல.
எனக்கு ஒண்ணும் இல்லடி, தலையில அடிபட்டதுனால ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கணுமா, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன். கட்டு பிரிக்கிற வரையும் ஹாஸ்பிட்டல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தானே போனாங்க. இன்னும் மூஞ்சையா உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க. நீ இப்படி வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோவேன், அப்புறம் நீ என்னோட பேசவே வேண்டாம்.
இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். சரி, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லடி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ மட்டும் என் பக்கத்துலயே இரு, எங்கேயும் போகாத.
ம் சரிங்க, நான் எங்கேயும் போகல.
ரேகை நீ அடி, என் தானி வேரடி. சுமை தாங்கும் எந்தன் கண்மணி மழை உனக்கென மட்டும் வாழும் இதயமடி. உயிருள்ள வரை நான் உன் அடிமையடி.